ஆனா இதெல்லாம் நினைச்சிட்டு நான் இதெல்லாம் பொருட்படுத்தாம தலைவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டு என்னால் முடிஞ்ச வாக்கு சேகரித்து கொடுத்துருப்பேன்.
நாடாளுமன்ற தேர்தல் பல கட்டங்களாக நாடு முழுவதும் நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. தற்போது krishnagiri நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய சமூக நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் முனைவர் வெங்கடேஷ்குமார் krishnagiri நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்டார்.
நிச்சயமா சாரு இதுல வெற்றி அடையணுன்ட்டு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
போட்டியிட்டதற்கு பின்னால் தற்போது தேசிய சமூக நீதி கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களின் ஒரு கூட்டம் சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள தேசிய சமூக நீதி கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது.
திருவாரூர் மாவட்ட செயலாளர் மாரிமுத்து. வந்துருச்சா பேச்சு? அகில இந்திய ராஜகுல பேரவை அன்பான சொந்தங்களும் தேசிய சமூக நீதி கட்சியின் சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிதம்பரம், கடலூர், பாண்டிச்சேரி, krishnagiri உட்பட பல்வேறு மாவட்டங்களிலும் மாநிலங்களில் இருந்தும் தேசிய சமூக நீதி கட்சியினுடைய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
krishnagiri தொகுதியில் பாராளுமன்றத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் போட்டியிட்டார்.
krishnagiri நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் களப்பணிகளை நிர்வாகிகள் எவ்வாறு செயல்பட்டனர், நிறைகள் என்ன, குறைகள் என்ன, அவை அனைத்தும் ஆராயப்பட்டு இனி வருங்காலங்களில் கட்சியை பலப்படுத்துவது
பதினைந்து தினங்கள் அங்கே போய் தெரிஞ்ச வேலை செய்யலாம் தான் என்னுடைய எண்ணங்கள். ஆனால் என்னுடைய சூழ்நிலை போக முடியல. இரண்டு நேரத்தில் மட்டுமே என்னுடைய வேலையை முடித்துக் கொண்டு அங்கே திரும்பி வந்தேன். அதே
தலைவர் நம்ம தலைவர் கூட இருக்கணும்.
தொடர்பாகவும் krishnagiri நாடாளுமன்ற தொகுதியில் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் நாம் ஜெயிக்கப் போகிறோம், மக்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கின்றது, ஊடகங்களுடைய செய்திகள் வரக்கூடியவைகள் என்னவாக இருக்கிறது என அனைத்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.
நாம் எத்தனையோ பேர்த்த கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் நேரில் பார்ப்பது நம்ம தலைவரை இப்பத்தான் என்று நான் உறுதியாக நினைத்து ஒவ்வொருவரும் இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டமாக அத்தனை பேரும் வந்து வெற்றி வாய்ப்பை தேடணும். நம்மளுடைய கோட்டைக்கு தலைவர் அனுப்பணும்.
மேலும் பல தீர்மானங்களானது தேசிய சமூக நீதி கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
நாமெல்லாம் அதுக்கு.
அதனுடைய நிறுவன தலைவர் முனைவர் வெங்கடேஷ்குமார் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளிடையே பேசியது, ஒன்றுபட்டு தமிழகம் முழுவதும் கிளைகளை மிக வேகமாக கிளை செயலாளர்கள் முதல் அனைவரையும் நியமனம் செய்து மிக தீவிரமான பணியில் நமது நிர்வாகிகள் அனைவரும் ஈடுபட வேண்டுமென அனைத்து நிர்வாகிகள் மத்தியில் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து கூட்டம் நிறைவு பெற்றது.